வடிவேலு பிரபு இணைந்து நடித்த திரைப்படங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வடிவேலுடைய டாப் ஹீரோஸ் கவுண்டவுன் படி பார்த்தீங்கன்னா கவுண்டவுன் நம்பர் 6. வடிவேலு பிரபு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தம் 17 படங்கள் நடிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வடிவேலு கூட ஹீரோக்கள் அதிகமாக படம் நடிச்சவர்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரபுவாக தான் இருப்பார் போல இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த முதல் படம் மறவன். மறவன்ற படம் ஓரளவுக்கு அந்த டைமில் போயிருந்தது. அந்த படத்தில் எனக்கு என்ன கேரக்டர்னு இப்போ சரியா தெரியல, ஞாபகம் இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. ரெண்டாவதா ராஜகுமாரன் படத்தில் நடிச்சிருப்பாங்க. இங்கே கவுண்டமணி செந்திலோட காமெடி மிக பெருசாக ஹிட் ஆகிருக்கும். அந்த படத்தில் கருப்பா ஒரு பொண்ணு இருக்கும், அதுக்கு ரவுடி அண்ணனா வந்து நல்ல ஒரு காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கும் அந்த பிகினிங் டைம்ல நம்ம வடிவேலுக்கு இந்த ராஜகுமாரன் படத்தில். மூணாவதா பசுபொன் படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் வடிவேலுக்கிட்டே சின்னதாக நல்ல ஒரு காமெடி ட்ராக் இருக்குட்டே சொல்லலாம். அப்புறம் நம்ம பிரபுக்கும் இவருக்கும் சின்னதாக சில சீன்ஸ் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் காம்போல பெருசாக காமெடி ஒர்க்காக இருக்காது. நாலாவதா பாஞ்சாலங்குறிச்சி படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட காமெடி ட்ராக் வடிவேலுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியான ட்ராக்னு சொல்லலாம். அந்த சோனமுத்தா காமெடி ஆகட்டும், அப்புறம் அந்த மோட்டர் ரூம் காமெடி ஆகட்டும், எல்லாமே வேற லெவலில் இருக்கும். அந்த மோட்டர் ரூம் காமெடிலாம் பிரபு வடிவேலோட காம்போவும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அஞ்சாவதா மாப்பிள்ளை கவுண்டர் படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் வடிவேல் நம்ம பிரபு வீடு வேலைக்காரன் நினைக்கிறேன். ஹீரோயினி சாக்ஷி பிரபு இவங்களாம் சேர்ந்து காமெடி ட்ராக் சின்னதாக படத்தில் ஒர்க் ஆயிருக்கும். ஆறாவதா இணையவலை படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுல காமெடி ட்ராக் பெருசாக இருக்காது. பட் நம்ம பிரபு வடிவேலு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து சில சீன்ஸ் இருக்கும். அதில் காமெடி பெருசாக ஒர்க் அவுட் ஆயிருக்காது. ஆனால் படத்தோட பார்க்கும்போது ஏதோ லைட்டாக இருக்கும். ஏழாவதா கும்மி பாட்டு படத்தில் ஒன்றா நடிச்சிருப்பாங்க. இங்கே நம்ம பிரபு வந்து ஒரு மைனர் மாதிரி சுற்றிட்டு இருப்பார். அவர் கூட வந்து எடுபடியாக நம்ம வடிவேலு இருப்பார். அங்கே பிரபுக்கும் வடிவேலுக்கெல்லாம் சில சில சின்ன காமெடிலாம் ஒர்க் ஆயிருக்கும். எட்டாவதா திருப்பதி ஏழுமலை வெங்கடேச படத்தில் ஒன்றா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பற்றி சொல்லி தரணும்னு அவசியம் இல்லை. 100 நாளைக்கு மேலே ரொம்ப நல்லா ஓடின படம். இங்கே வடிவேலு காமெடின்னு சொல்ல முடியாது, ஒரு ஒன் ஆஃப் the ஹீரோவாகவே இருப்பாருன்னு சொல்லலாம். அப்புறம் படத்தில் நிறையவே வடிவேலு பிரபு இவங்க ரெண்டு பேருக்கும் காம்போ சீட்லாம் வந்து படம் செமையாக ஒர்க் ஆயிருக்கும். அடுத்ததாக கந்தா கடம்பா கதிர்வேலா படத்தில் நடிச்சிருப்பாங்க. இங்கே வந்து அவருக்கு தங்கச்சி புருஷனாக வருவார் நினைக்கிறேன். ஏன் பிரபுக்கும் வடிவேலுக்கும் பெருசாக காம்போ இல்லைனாலும் வர காம்போக்கள் நல்லா இருக்கும். படத்தில் காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. கந்தா கடம்பா கதிர்வேலாவும் திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா வெற்றியை தொடர்ந்து வந்த படம். பத்தாவதா வண்ண தமிழ் பாட்டு படத்தில் ஒன்றா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலையும் வடிவேலு வந்து ஒரு சர்வன் மாதிரி தான் இருப்பார். காமெடி அங்கங்க நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அந்த லெட்டர் படிக்கிற காமெடி, அதை விட இங்கே தூக்கத்தில் எழுந்து நடக்கிற மாதிரிலாம் ஒரு காமெடி இருக்கும். அதில் ஆனந்தராஜ் கிட்டே மாட்டிட்டு அந்த துப்பாக்கின்ற மாதிரிலாம் ஒரு காமெடி வரும். அதெல்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனால் படம்லாம் பெருசாக ஹிட் ஆகலாம் அந்த டைமில். அடுத்ததான் மிடில் கிளாஸ் மாதவன். இந்த படத்தை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. தங்கச்சி புருஷனாக இருப்பார். அந்த ஆட்டோ காமெடியில் பிரபுக்கும் வடிவேலுக்கும், அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து பிரபு வடிவேலோட காமெடி வந்து ஒர்க் ஆயிருக்கும் நல்லாவே. இதெல்லாம் நம்ம பிரபு வடிவேலு காம்போக்கு ரொம்பவே வர்த்தான ஒரு படம் சொல்லலாம். அடுத்ததான் மிட்டா மிராசு. இங்கே வந்து கோவை சரளா ஹஸ்பண்டாக வந்திருப்பார். அநேகமாக கோவை சரளா பிரபுவோட தங்கச்சி நினைக்கிறேன். வீட்டோட மாப்பிள்ளையா இருந்துட்டு கொஞ்சம் ஏமாத்தி அந்த மாதிரி சுத்துற மாதிரி காமெடி ஒர்க் ஆயிருக்கும். இந்த காமெடி படம் பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பட் பெருசாக ஒர்க் ஆகல. அடுத்ததா கவுண்டர் வீட்டு பிள்ளைன்ற படத்தில் நடிச்சிருப்பாங்க. இது மலையாள படம். நம்ம தமிழில் வந்து டப்பிங்ல வந்திருந்தது. இங்க தமிழில் வரும்போது வடிவேலு, வெண்ணிறாடை மூர்த்தி, MS Bhaskar இவங்களை வச்சு ஒரு காமெடி ட்ராக் ரெடி பண்ணி அங்கங்க சைடில் சொருகி படத்தை ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. அந்த காமெடி ட்ராக் நல்லாவே இருக்கும். நீங்க டிவிலாம் பார்த்துருப்பீங்க. நம்ம வடிவேலுக்கு ஏதோ எரிபொருள் சக்தி இருக்குன்ற மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிட்டு நல்லா ஒர்க்காக இருக்கும் சொல்லலாம். அடுத்ததா பாசக்கிளிகள் அப்படின்ற படத்தில் நம்ம வடிவேலு பிரபுக்கு காம்போன்றது கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் வடிவேலோட காமெடி ட்ராக்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய இடத்துல காமெடி நல்லா ஒர்க்காக இருக்கும்னு சொல்லலாம். படம் வரும்போது இந்த காமெடிலாம் ஹிட் ஆகிருந்து இப்போ கூட ஆதித்யா டிவி இந்த மாதிரி டிவிலாம் பார்த்தீங்கன்னா இந்த காமெடி ட்ராக்லாம் நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். 15வதா குஸ்தி படத்தில் நடிச்சிருப்பாங்க. குஸ்தி படத்தில் நம்ம பிரபு கார்த்தி ரெண்டு பேரும் இருந்தாலும் பிரபு கூடயே தான் வடிவேலு மோஸ்ட் ஆஃபாக இருந்துட்டு இருப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய இடங்களில் காமெடி ரொம்பவே நல்லா ஒர்க்காக இருக்கும். அதுலேயும் நம்ம வடிவேலு பார்க்கறதுக்கு நம்ம சிவாஜி பிரபுவோட அப்பா தான் சிவாஜி. அவரோட லுக்லேயே வந்து கெட்டப்லாம் போட்டுட்டு அவங்க பண்ற ரவுஸ்லாம் படத்துக்கு ரொம்பவே நல்லா ஒர்க் ஆயிருக்கும். படம் பெருசாக ஓடனாலும் காமெடி கொஞ்சம் ரசிக்கப்பட்டது. அடுத்ததாக கந்தசாமி படத்தில் வடிவேலு பிரபு சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இங்கே நம்ம பிரபு ஹீரோ இல்லைனாலும் ஒரு காமெடி சீன் வரும், தண்ணி அடிக்கிற மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. அந்த சீனில் வந்து நம்ம பிரபு வடிவேலு காமெடி ஒர்க் ஆயிருக்கும். இங்கே நம்ம வடிவேலுக்கு படம் ஃபுல்லாகவே ட்ராக் ரூம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, புது படம் தான். அடுத்ததா 17வதா எனக்கு தெரிஞ்சு பிரபு வடிவேலு காம்போல கடைசியாக நினைக்கிறேன், தில்லாலங்கடி படத்தில் ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. இல்ல பிரபு வடிவேலு ரெண்டு பேரும் காம்போவே இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம வடிவேலு ஜெயம் ரவிக்கு படம் ஃபுல்லாக இருக்க லூட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பிரபு வந்து நம்ம ஜெயம் ரவிக்கு அப்பாவா இருப்பாரு. நம்ம வடிவேலு பிரபு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச 17 திரைப்படங்களை பார்த்தாச்சு. இல்ல 15 படங்கள்ல நம்ம பிரபு ஹீரோவா நடிச்சிருப்பார். மீதி இருக்க ரெண்டு படங்களை மட்டும் தான் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணிருப்பாரு. பிரபு வந்து நம்ம இந்த அளவுக்கு மேலே கொண்டு வந்திருக்குன்னா அதுக்கு டவுட்டே கிடையாது. ஏன்னா 17 படங்கள் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதில் பல படங்கள் நல்லா ஓடி இருக்கு. அதை விட பல படங்கள்ல காமெடி மிக பெருசாக வெற்றி ஆகிருக்கிட்டே சொல்லலாம். அதே சமயம் நம்ம பிரபு வடிவேலு இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க அந்த காம்போ காமெடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே ஒர்க் ஆயிருக்கும் நிறைய இடங்கள்ல.